நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி கூட்டம் கரூர்ல நடக்கும்போது அவரை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அந்த இறந்து சரியா இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு மாதம் முடிய போகுது. இதுவரைக்கும் விஜய் வந்து அவங்கள நேர்ல போய் சந்திக்கல. இப்ப சந்திக்க போறாருங்கிற செய்திகள் வந்திருக்கு. அதுவும் நாளை மறுநாள் சரியா இருபத்தேழு முப்பதாவது நாள் ஒரு மாசம் முடிய முடியும் போது அவங்கள சந்திக்க போறதா செய்திகள் வந்திருக்கு. ஏன் இந்த தாமதம்? இப்ப இந்த தாமதத்துக்கு அவங்க தரப்புல என்னெல்லாம் காரணம் சொல்றாங்கன்னா, முத அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இடம் கிடைக்கல சந்திக்கிறதுக்கு. நம்ம ஒரு இடத்துக்குள்ள போய் காலையில கேட்டோம்னா மாலையில இல்லைன்னு சொல்லிடுறாங்க, அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்ப இதை பத்திலாம் கொஞ்சம் பின்புலத்தெல்லாம் ஆராய்ஞ்சு சில செய்திகள்லாம் திரட்ட முடிஞ்சுது. அது திரட்டின செய்திகளை வச்சுக்கிட்டும் கடந்த இந்த இந்த செய்தி வந்து ரெண்டு நாளா வந்துகிட்டு இருக்கு. அது வர தொடங்கினதுல இருந்து தாவேக்காரங்களே, இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் இந்த கட்சியில ஆக்டிவா இருக்காங்க. அவங்களும் போட்டு விஜய புரட்டி எடுக்க தொடங்கிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கிற எதிர்வினைகள் என்ன, இதுல உண்மையிலேயே இதெல்லாம் ஏன் நடக்குது, யார் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியா கேட்கறது போல நிறைய பேர் ஏற்பளிச்சுக்கிட்டே வரீங்க. இதோ நேற்று காணொலியெல்லாம் நிறைய பேர் வழக்கமா ஏற்பளிக்கிறவங்களோட நிறைய பேர் ஏற்பளிச்சிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, வரவேற்கிறேன், நன்றி. ஆனா இன்னமும் சொல்றேன், அறுபத்தி ஐந்து விழுக்காடு பேர் வந்து ஏற்பளிக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க. நேற்று நான் சொன்னது போல இன்னைக்கு அந்த காட்சியும் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலேயே நான் நண்பர்கள்ட்டெல்லாம் பேசின வரைக்கும் பெண்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. மற்ற வலையொலிகளை ஒப்பிடும் போது பெண்கள் கொஞ்சம் அதிக பேர் பார்க்குறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏற்பளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் கருத்துரை பெட்டியில் தெரிவிங்க. உங்களோட நண்பர்களுக்கு உறவுகளுக்கு பகிர்ந்து விடுங்க. செய்திக்குள்ளே போயிடுவோம். என்னன்னா, விஜய் அவர்கள் கரூரில் இந்த நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு அன்னைக்கு இரவே கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாரு. அவரோட கட்சிக்காரங்க அடுத்த கட்ட பொறுப்பாளர்கள் எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க. இது எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுக்கு பிறகு அவங்க அடுத்த நாள் போவாங்க, ரெண்டு நாள்ல போவாங்கன்னுலாம் நம்ம எதிர்பார்த்தோம். யார் எதிர்பார்த்ததோ அங்கே நடக்கலை. அவங்களாம் தலைமறைவானவங்க கிட்டத்தட்ட பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு வெளியவே வரல. அதுக்கு பிறகு வழக்கு இங்கே உயர் நீதிமன்றம் அப்புறம் உச்ச நீதிமன்றம்னு போய் உச்ச நீதிமன்றத்தில் சிபிஐக்கு மாற்றின பிறகுதான் அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் விஜய்க்கு அடுத்த நிலையில இருக்கிற புசி ஆனந்தே வந்து வெளியே வந்தார். அது வரைக்கும் தலைமறைவாக இருந்தார். கட்சியுமே கிட்டத்தட்ட தலைமறைவாக தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களை அவங்க தரப்புல போய் பார்த்தாங்களா அப்படின்னா அவங்களோட மாவட்ட செயலாளரே கைது செய்யப்பட்டிருந்தாரு. அவங்க கட்சி சார்பாக அவங்களுக்கு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அருண்ராஜ், அவர்கள் தான் கொஞ்சம் நேரில் போய் பார்க்குற வேலைகள்லாம் ஒருங்கிணைச்சு செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
அவங்க டீம் தான் நேரில் போய் பேசும்போது விஜய் அவர்கள் வீடியோ காலில் வந்து அந்த குடும்பத்தினரிடம் பேசின செய்தியெல்லாம் வெளியே வந்துச்சு. அந்த காட்சிகளையும் கூட முத வந்து யாருக்கும் நாங்கள் காட்டலை, காட்ட வேணாம்னு சொன்னாங்க, ரெக்கார்ட் பண்ண வேணாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அடுத்த நாள் பார்த்தா இவங்க தரப்புலேயே ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணதை வெளியவும் விட்டாங்க. இது எல்லாரும் பார்த்தது தான். சரி, எப்போதான் விஜய் பார்ப்பார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருந்துச்சு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இவங்க கட்சி தொடங்குனதுல என்ன வேலையை செஞ்சாங்களோ அதே வேலையை தான் கரூர் நிகழ்வு நடந்ததுக்கு பிறகும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்க, கட்சி தொடங்குறாங்க பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க போட்டியிட போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு சரி, அது அது சரி, அதுக்கு பிறகு வந்த இடைத்தேர்தலையும் போட்டியிடலை. அவங்களோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்துச்சு. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு எந்த அரசியல் செயல்பாடுகளும் இல்லாமல் இருந்துச்சு. அப்பதான் எப்போ வராரு எப்போ வராருன்ற கேள்வி அதிகமாக கேட்கப்பட்ட பிறகு அவர் வந்து ஜனவரியில ஷூட்டிங் முடிக்கிறாரு, பிப்ரவரியில வராரு, மார்ச்ல வராரு, ஏப்ரல்ல வராரு, மேல வராரு, ஜூன்ல வராரு, ஜூலைல வராருன்னு கடைசியில ஜூலைல தான் அடுத்த மாநாடே நடந்துச்சு. ஆகஸ்ட்ல வர தொடங்கினாரு. செப்டம்பருக்குள்ள இந்த இவ்வளவு பெரிய வேலை நடந்து அதோட செப்டம்பர்ல தான் அவர் இந்த மக்களை சந்திக்கிற கூட்டங்கள் நடக்குது, அதோட முடங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதான் நடந்தது. அப்ப இந்த செய்திகளை இவங்க எப்படி கசிய விடுறாங்கன்னு பாக்குறீங்களா? இவர் இவங்க கிட்ட ஏற்கனவே திட்டம் இருந்திருக்கு. அப்ப செய்யற மாதிரி எந்த திட்டத்திலையும் இவங்க இல்லை, பொறுமையா செய்யற மாதிரி தான் திட்டம் வச்சிருக்காங்கன்னா அதை தெளிவா மக்களுக்கு சொல்லியிருக்கலாம். எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அவர் வந்து பத்தோ பதினஞ்சு பொதுக்கூட்டங்கள் போட போறாரு, அவ்வளவுதான். தேர்தலுக்கு முன்னாடி அவ்வளவு மட்டும்தான் திட்டமிட்டிருக்கிறார், அவ்வளவுதான் செய்ய போறாரு, அதை வச்சே ஸ்தம்பிக்க வைக்க போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு பொதுக்கூட்டம் கூட அந்த மாதிரி நடக்கல. அப்ப இவங்க தொடர்ந்து இந்த செய்திகள் எல்லாம் ஒன்னொன்னா விதைச்சுக்கிட்டே வராங்க. அதே போலதான் கரூர்ல நடந்த பிறகு அவர் வரவே இல்லை, சந்திக்கவே இல்லை. இந்த கேள்வி எல்லார் எல்லார் தரப்புல இருந்தும் எழுப்பப்பட்டது, அவங்களோட வர்ச்சுவல் வாரியர்ஸ் தரப்புல இருந்து எழுப்பப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு செய்தி வந்துச்சு, கிட்டத்தட்ட அக்டோபர் பத்தாம் தேதி பதினோராம் தேதி போல வர தொடங்குச்சு. என்னன்னா அக்டோபர் பதிமூணு அவங்களெல்லாம் நேர்ல போய் சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. பதிமூணு வந்துச்சு, எந்த செய்தியும் இல்லை. பதிமூணாம் தேதி அடுத்த செய்தி வருது, பதினேழாம் தேதி போய் சந்திக்க போகிறார் அப்படின்னு. பதினேழு வந்துச்சு, எந்த செய்தியும் இல்லை. அதாவது இந்த மாதிரி ஒரு செய்தி வருதுன்னா இது உண்மை இல்லை, இது நாங்க சொல்லலை, இது உறுதிப்படுத்தப்படாத செய்தி, இது யாரோ கிளப்புற வதந்தி அப்படின்னாச்சும் ஏதோ ஒரு விளக்கம் அவங்க தரப்புல. அவங்க விஜயே சொல்லணும்னு நம்ம கேட்கல, பொதுச் செயலாளர் சொல்லணும்னு கூட வேணாம், அவங்க பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், இந்த மாதிரி பே செய்தி தொடர்பாளர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வேற என்ன செய்யறாங்க? அது உறுதிப்படுத்தப்படவில்லைன்னு சொல்லலாம்ல, சொல்லவே இல்லை, அப்படியே இருந்தாங்க. அப்பனா இது என்ன, அவங்களா விதைக்கிற செய்தி. யார் விதைக்கிறாங்க, எந்த ஐடிக்கள் வழியா விதைக்கிறாங்கன்றதை கூட இந்த காணொலியோட இறுதி பகுதியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னன்னா இப்படி வந்துகிட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி சந்திக்கிறாருங்கிறத உறுதி செஞ்சிருக்கிறாங்க.
அது இடம் கூட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து சென்னைக்கு அழைத்து வருகிறார்கள். வழக்கம் போல இவர் அங்கே போகலை. பனையூர் பண்ணையார்னு சொன்னாங்கன்னு பல பேர் வந்து கதறிட்டு கிடப்பாங்க. ஆனால் பனையூர் பண்ணையாராக அவர் நடந்து கொண்டால் பனையூர் பண்ணையார் என்று தான் சொல்லுவாங்க. இப்போ அதே தான் செய்கிறாரு. அவங்கள கரூருக்கு போய் சந்திக்காம கரூரில் இருக்கிறவங்கள இங்கே வர வைக்கிறார். சரி, இதை பற்றி நம்ம விசாரிக்கும் போது ஏன் அது நடக்குது அப்படின்னா, கரூருக்கு போகிறதுக்கு அவருக்கு அனுமதி கிடைக்கல. எங்கே அனுமதி கிடைக்கணுமா? சிபிஐலேருந்து அனுமதி கிடைக்கணுமா? இந்த மாதிரி நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா நடந்த இடத்துக்கு போய் எவிடன்ஸை டேம்பர் பண்ணிட்டாருன்னா அப்படிங்கிறாங்க. அது எப்படி செய்வார்? நடந்து எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு, அது இயல்பு நிலைக்கு அந்த இடம் வந்துருச்சு. இப்போ இந்த குடும்பங்கள்கிட்ட போய் பேசுறாருன்னா குடும்பங்கள்கிட்ட இவரால் அங்கே போய் பேசினாலும் சரி, அவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து பேசினாலும் சரி, அவர்களுடைய எண்ணத்தை மாற்றுகிறார், மனசை மாற்றுகிறார், அவருக்கு எதிராக அவர்கள் சாட்சி சொல்லாமல் செய்கிறார்னா அதை அவர் கரூரில் போய் பார்த்தாலும் சரி, சென்னையில் பார்த்தாலும் சரி செய்ய முடியும் தானே. இத்தனைக்கும் அவங்க இடத்துக்கு போய் அவர் பார்க்கும்போது செய்யறதை விட அவங்கள சென்னைக்கே கூட்டிட்டு வந்து பார்த்து செய்யறாருன்னா இன்னும் எளிமையாக அதை செய்ய முடியும் தானே, அவங்க மனசை மாத்துறதெல்லாம். அப்போ இப்படி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்து என்னன்னா, பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. யாருக்கு பாதுகாப்பு இல்லை? அங்கே அவங்களாம் உயிரையே இழந்திருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் பல பேர் உயிரை இழந்திருக்காங்க. அப்போ அவங்கள சந்திக்க போறீங்க, ஏற்கனவே சொல்லிட்டீங்க வெறும் அங்கே அழைச்சவங்களுக்கு மட்டும்தான் வரணும்னு. இதை மாதிரி நீங்கள் ஏற்கனவே கூட்டம் நடத்திருக்கீங்களே, ஆனந்த விகடனில் போய் அம்பேத்கர் புத்தகம் வெளியீட்டு விழாவில் இந்த மாதிரி எந்த சிக்கலுமே வரலையே, எந்த பாதுகாப்பு சிக்கலும் வரலையே. அதுக்கு பிறகு நீங்கள் ரெண்டு மூணு கூட்டங்கள் நடத்துனீங்க, உங்களோட பொதுக்குழு மற்றும் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடத்துனீங்க மாமல்லபுரத்தில், அதுக்கு எதுவுமே இந்த மாதிரி எந்த சிக்கலும் வரலையே. அப்போ நீங்கள் நிகழ்ச்சி நடத்தணும்னு நினைக்கும் போது வராத சிக்கல் இப்போ நீங்கள் போய் சந்திக்கணும்னு நினைக்கும் போது மட்டும் வந்துரும்னு நீங்கள் சொல்கிறத எப்படி நம்புறது? நீங்கள் எத்தனையோ படப்பிடிப்புகளுக்கு போனீங்க, அதுக்கு பிறகும் கூட அப்போ எந்த சிக்கலும் வரலையே, யாருமே உங்களை பின்தொடர்ந்து வரலையே. அப்போ இது எல்லாமே நீங்கள் தானே உருவாக்குறீங்க. பாதுகாப்பு சிக்கலுங்கிறது நீங்கள் உருவாக்குறதுன்னு அப்படி தானே பார்க்க முடியும். கூடுதலாக என்னன்னா, இதில் இவங்க வந்து இடத்த பற்றியும் சொல்கிறாங்க, பாதுகாப்புக்கு அதையும் இணைச்சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி அனுமதி கிடைக்கலன்னா அனுமதி நீங்கள் யார்கிட்ட கோருனீங்கன்னா டிஜிபி கிட்ட முத போய் கடிதம் கொடுக்குறீங்க, மடல் கொடுக்குறீங்க. அங்கேருந்து எஸ்பி கிட்ட போய் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. கரூர் எஸ்பி கிட்ட கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுத்த மடலில் இந்த நாள் இந்த இடத்துல நடத்துகிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொன்னாதான் உண்மையிலேயே காவல்துறை கொடுப்பாங்க. இப்போ எத்தனையோ கூட்டம் நடத்துகிறோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக. நம்ம நாலு நேரம் எல்லாத்தையும் சொன்னா கூட, நிகழ்ச்சி நிரல் இதுதான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னா கூட அவ்வளவு கண்டிஷன்ஸ் வரும். இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, தூத்துக்குடியில் போட்டால் ஸ்டெர்லைட்டை பற்றி பேசக்கூடாது, இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் அந்த ஊரில் இருக்கிற சிக்கலை பற்றி நீங்கள் பேசக்கூடாது நமக்கு போட்டு இவ்வளோ கண்டிஷனோட அவங்க வந்து அனுமதி கொடுப்பாங்க. அது கூட எப்போ கொடுப்பாங்க? நடத்திக்கோங்கன்னு நமக்கு வாய் வழியா சொல்லிடுவாங்க. நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு காலையிலையோ அல்லது முன்னாடி நாளோ அல்லது அன்னைக்கு மாலை நடக்குதுன்னா நிகழ்ச்சி மத்தியானம் கூட கொடுப்பாங்க. அப்படிதான் அனுமதிகள் கொடுக்கப்படும். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நாலு சொல்லலை, இடத்த சொல்லலை, பொதுவாக கேட்டிருக்கிறீங்க. நான் எப்போ வேணா வருவேன்ற மாதிரி கேட்டா எப்படி அனுமதி கொடுப்பாங்க? நம்ம காவல்துறைக்காக பேசல, இவங்க சே இவங்க எப்படியெல்லாம் தப்பை செஞ்சுட்டு எல்லார் மேலேயும் பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதான் பார்க்கும்போது தொடக்கத்திலேயே இப்படி ஒரு கேவலமான கட்சியா இருக்கேன்னு நமக்கு வந்து வியப்பா இருக்கு. இவங்க செய்யறது முழுக்க முழுக்க மீடியா மேனேஜ்மெண்ட் தான். பதிமூணாம் தேதி வரார், பதினேழாம் தேதி வரார் அப்படின்னு அது அது சொல்லிக்கிட்டே இருக்கிறது. மீடியால வந்து இந்த ஹைப்பை வச்சுக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி நாங்கள் அனுமதி கடிதம் கொடுத்துட்டோம், இது வரைக்கும் எங்களுக்கு அனுமதி கிடைக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் சிபிஐ கிட்டேயே அனுமதி கேட்கணும் அப்படின்னு சொல்றது. சிபிஐ கிட்ட எதுக்கு அனுமதி கேட்கணும்? இதெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். சிபிஐ கிட்ட அனுமதி கேட்கணும்லாம். சிபிஐ கிட்டலாம் அனுமதி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடத்துல நீங்க, அதாவது நீங்க ஏதோ ஒன்று செஞ்சிட்டீங்க ஒரு இடத்துல, அந்த இடம் அப்படியே இருக்கு, அந்த சைட் வந்து அப்படியே இருக்கு, அவங்களோட விசாரணைக்கு உட்பட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்க போனா பரவாயில்ல, அப்ப நீங்க அனுமதி கேட்கணும்னு சொன்னா கூட ஏற்க முடியும். இது நடந்து அந்த இடம் இயல்பு நிலைக்கு வந்து எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு, ஒரு மாசமே ஆக போகுது. இப்போ போயிட்டு அனுமதி கிடைக்கல, காரணம் நாங்க போயிட்டு சிபிஐ கிட்ட கேட்கணும், அந்த இடத்துல இருக்கிற எவிடன்ஸை டேம்பர் பண்ணக்கூடாதுன்னா எவ்வளவு தக்கையா இருக்கு இந்த வாதம்லாம். பாதுகாப்புக்கும் தான் நீங்க சொல்லிட்டீங்களே, யாராவது வந்தா அடிச்சு லத்தி சார்ஜ் செய்யற அளவுக்கு நீங்க செய்ய சொல்லிட்டீங்க. அதுக்கு மேலே என்ன உங்களுக்கு இன்னும் பாதுகாப்பு? அப்ப நீங்க எந்த நாள் எந்த இடம் சொன்னா தரப்போறாங்க. இதை கேட்கும் போது இடம் கிடைக்கல. ஏன்னா எந்த இடத்த நம்ம போய் புக் பண்ணாலும் காலையில கொடுக்குறாங்கிறாங்க, மாலையில கூப்பிட்டு முடியாதுங்கிறாங்க. இப்படிதான் தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னு இவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. சரி, இது நடக்கக்கூடும் தானே, ஏன்னா செந்தில் பாலாஜி ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் இல்லையே, செய்யக்கூடியவர் தான். அப்போ இருக்கலாமேன்னு சொல்லிட்டு நம்மளும் விசாரிச்சோம். நான் என் தரப்புல நானே தனிப்பட்ட முறையில் அங்கே இருக்கிற நண்பர்கள் வழியாக விசாரிச்சும் பார்த்தேன். அங்கே எத்தனை மண்டபங்கள் இருக்கு, இவர் கூட்டம் நடத்துகிற அளவுக்கு ஒரு ஆயிரம் பேர் அது உட்கார்ற மாதிரி மண்டபங்கள் எத்தனை இருக்கு, அந்த மண்டபங்கள் யார் யார் வச்சிருக்கிறாங்க, இவங்க உண்மையிலேயே அனுமதி கேட்டாங்களா அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது இவங்க பெரும்பான்மையான மண்டபங்களாவது நான் சொல்றேன், இவங்க கேட்கவே இல்லை, அனுமதியே கேட்கல. அதாவது கேட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கலன்னு சொல்றது வேற செய்தி, இவங்க கேட்கவே இல்லை. நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், அது பேரோட சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கு எந்த சிக்கல் வரக்கூடாது. அதிமுக பிரமுகர், அதிமுக பொறுப்பாளர் ஒருத்தரே வந்து அங்க ஒரு மண்டபம் வச்சிருக்கிறார் கரூர் ப பகுதியிலே, மீனாட்சி மகால்ங்க. இதுக்கு மேல என்ன சொல்றது, ஒரு ஒரு மண்டபம் வச்சிருக்கிறார். அந்த மீனாட்சி மகால்ல நிறைய கார் நிறுத்தலாம், பெரிய மண்டபம், ஆயிரம் பேருக்கு மேல அங்க உட்காரலாம். இந்த மாதிரி இவர் என்ன எதிர்பார்ப்பாரோ அந்த மாதிரி இருக்காது. அந்த இடத்துல இவங்க அனுமதியே கேட்கல. கேட்டிருந்தா, அதாவது இன்னைக்கு எடப்பாடி இருக்கிற நிலைமைக்கு மீனாட்சி மகாலே கூட எழுதி வைக்க சொல்லுவார், அந்த நிலைமையில இருக்கிறார் அவரு. அப்ப இவங்க அதிமுக காரங்க, பாஜக காரங்க எல்லாருமே அங்க மண்டபங்கள் வச்சிருக்கிறாங்க, அரங்குகள் இருக்கு. நான் சொன்னது ஒன்று எடுத்துக்காட்டுக்கு, அது சும்மா அதையே பிடிச்சிக்க வேணாம், இன்னும் நிறைய இருக்காங்க. விசாரிச்சு பார்த்ததுல இன்னும் நிறைய இடம் இருக்கு, இவங்க கேட்கவே இல்லைங்கிறது தான் உண்மை. அதுக்கு தான் பேரோட சொல்றேன்.
அப்ப இத்தனை இடம் இருக்கும்போது இவங்க கேட்காமலே கேட்டோம், அனுமதி கிடைக்கல, காலையில சரி சரின்னு சொல்றாங்க, மாலையில முடியாதுன்னு சொல்றாங்கன்னா கிளப்பி விடுறாங்கன்னா திமுகவுக்கும் இவங்களுக்கும் என்ன வேறுபாடு? எவ்வளோ கேவலமான அரசியல். அதுவும் தொடக்கத்திலேயே இப்படி இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் வளர்ந்தா எப்படி இருப்பாங்க? இதை பார்க்கும்போது தான் மூத்த ஊடகவியலாளர் மணி இருக்கார்ல, ரெண்டு நாள் முன்னாடி ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாரு, எப்படியும் வரமாட்டார் விஜய், அப்படியே வந்து தப்பி தவறி ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் வந்து முதல்வரே ஆயிட்டாருன்னா கூட திமுகவுக்கு நாமெல்லாம் கோயில் கட்டி கும்பிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உண்மை அதானே? கட்சியா பார்த்தாலே இவங்க எப்படி இயங்குறாங்கன்னு பார்க்கும்போது எந்த கட்சியுமேங்க, பாஜக உட்பட எல்லா கட்சியுமே இவங்களை விட நல்லா தான் இயங்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கேவலமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி பொய் பொய்யா பொய்களை வந்து பரப்புறது கோயபல்ஸ் தோத்தான் இந்த மாதிரி பொய்க்கெல்லாம். இடம் கேட்டோம் க கொடுக்கலன்னு சொல்றதெல்லாம் உச்சக்கட்ட பொய். ஏன்னா இவங்க கேட்கவே இல்லை, பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. சரி, இப்படி இப்படி இத்தனை காரணம் சொல்றாங்க, அவங்களால நடத்த முடியல. அவங்க நடத்த முடியாத ஆட்கள் இல்லை, அவங்க கிட்ட பணம் இருக்கு, நடத்தணும்னு நினைச்சா நடத்த முடியும். அப்ப ஏன் நடத்தலை அப்படின்னு நம்ம கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது உண்மை என்ன தெரியுமா? இவங்களுக்கு ஆள் இல்லை அங்க வச்சு நடத்துறதுக்கு. கரூர்ல எல்லாரும் அன்னைக்கு இரவு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் திரும்ப ஆக்டிவே ஆகலை யாருமே. எல்லாருக்கும் தெரியும், அவங்க மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களே கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு அவர் வெளியே வந்த பிறகும் இதுவரைக்கும் அவர் பெருசா திரும்ப செயல்பாட்டுக்கு வரவே இல்லை. அவர் அமைதியா அப்படியே இருக்கார். அதே மாதிரி இவங்க காசு கொடுத்தது, அதுக்கு ஒருங்கிணைச்சது, அல்லது நேரில் போயிட்டு அவர் வந்து ஃபோனில் வீடியோ காலில் பேசினது, இதெல்லாம் ஒருங்கிணைச்சது யாரு? அப்போ கரூரில் இருக்கிறவங்க இல்லையானா கரூரில் இருக்கிறவங்க இல்லை. கரூரில் இருக்கிறவங்கள நம்ம விசாரிச்சு பார்த்த வரைக்கும் வழக்கறிஞர்களாகவே தவெகவில் பதிமூணு வழக்கறிஞர்கள் இருக்காங்களாம். அதில் ஒருத்தர் மட்டும்தான் இப்போதைக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார். மற்ற பன்னெண்டு பேர் இது வரைக்கும் கட்சி வேலைகளை அன்னைக்கு இரவு எல்லாரும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்த பதிமூணு பேரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணவங்க தான். அதுக்கு பிறகு ஒரே ஒருத்தர் தான் இவ்வளவு நாள் கழிச்சு செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறாரு. மீதி யாருமே செயல்பாட்டுக்கு வரவே இல்லை. இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கரூர் டீமே மொத்தமும் தலைமறைவாயிட்டு அதோட செயல்பாட்டில் இல்லாமல் இருந்ததுனால இந்த ஃபோனில் பேசுனது, வீடியோ கால் பேசுனது, இந்த பணத்தை அவங்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கு காமிச்சது, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சது பக்கத்து மாவட்டமான சேலத்தில் இருக்கிற கட்டமைப்பு தான். சேலத்து மாவட்ட செயலாளர் சிங்கம்னு என்னவோ சொல்கிறாங்க ஒரு பேரை. அவரை பார்த்துருக்கேன் நானும். மக்கள் மன்றமாக ஒரு, அதாவது விஜய் நற்பணி இயக்கமாக இருந்து நற்பணி மன்றமாக இருந்து மக்கள் இயக்கமாக மாறின காலகட்டத்தில் முதல் கூட்டத்தை சேலத்தில் தான் நடத்தினார்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் தான் அம்மா ஜெயலலிதாவுக்கு நாங்கள் வேலை செஞ்சோன்னு மேடையிலேயே ரொம்ப பெருமையாக விஜய் பேசியிருப்பார், ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டம். அந்த அந்த மாவட்ட செயலாளர் அவர் தான் இப்போ தாவேக்காவோட சேலம் மாவட்ட செயலாளராக இருக்கார். அவரும் அருண்ராஜோட டீம் இவங்க தான் சேர்ந்து இந்த வேலைகளெல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. இப்போ இப்படி செஞ்சவங்க சரி இதுக்கு மேலேயும் சந்திக்காம இருந்தால் நல்லா இருக்காது, அப்போ என்ன செய்யலாம்னா அங்கே வச்சு நம்ம செய்யறதுக்கு நமக்கு சரியான டீம் இல்லை, அதனால அவங்கள சென்னைக்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திட்டமிட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க நினச்சிருந்தா சேலத்தில் செஞ்சிருக்கலாம், ஈரோட்டில் செஞ்சிருக்கலாம், கரூர்ல இருந்து சுற்றி இருக்கிற எந்த பகுதியில் வேணா திருச்சியில் கூட செஞ்சிருக்கலாம். ஆனால் இவங்க அதெல்லாம் விரும்பலை. அவங்க வந்து அங்கே வச்சு செய்யணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. விஜய்க்கு அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லையா என்னன்றது நமக்கு தெரியல. வெளிப்படையாக சொல்லாமல் அங்கே போகாமல் இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு செய்திகளை வதந்திகளை பரப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது சென்னைக்கு கூட்டிகிட்டு வராங்க. அவங்க குடும்பங்கள்கிட்ட பேசியிருக்கிறாங்க, எல்லா குடும்பத்துக்கிட்டையும். அதில் பல பேர் ஏற்றுக்கிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விசாரித்து பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் எட்டுலேருந்து பத்து குடும்பம் தான் உறுதியாக வரதா செய்தி கொடுத்துருக்குறாங்க. எல்லாரையும் இருபத்தி ஆறாம் தேதி அங்கேருந்து பஸ்ஸில் சென்னைக்கு கூட்டிகிட்டு வராங்க. இந்த மாமல்லபுரத்தில் இவங்க இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, நான் ஏற்கனவே சொன்னல, அந்த நிகழ்ச்சியை நடத்தின அதே பீச் ரிசார்ட்ல தான் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அங்கே ஐம்பது அறைகள் இப்போ புக் பண்ணியிருக்காங்க இந்த குடும்பங்களை கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிறதுக்கு. அன்னைக்கு நாளைக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்து நாளைக்கு இரவுக்குள்ளே இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டு அந்த அறைகளில் அவங்கள தங்க வச்சுட்டு அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த கூட்டத்தை நடத்தி விஜய் அவர்கள் அவங்கள எல்லாரையும் சந்திச்சு பேசுறதா திட்டம். இதுதான் திட்டம். இப்போ இதை நோக்கி தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கூட்டிட்டு தான் வராங்கன்னா கூட்டிட்டு வரோம், நாங்கள் சென்னையில் வச்சு சந்திக்கிறோம், உங்களுக்கு தான் ஏற்கனவே செஞ்சிருக்கிறீங்களே, இது ஒன்றும் புதுசு இல்லையே, அப்படிதான் செய்கிறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அதுக்கு ஏன் இவ்வளவு பொய், இவ்வளவு கட்டுக்கதைகள்? நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாருமே பெரும்பாலும் ஏழ்மை நிலையில இருந்த மக்கள் தான். இங்க உயிரிழந்தவங்க எல்லாருமே அவங்களோட பின்புலம் மிக மிக ஏழ்மையான ஒரு நிலையில இருக்கிற குடும்பங்கள் தான். கொஞ்சம் ஓரளவுக்கு நடுத்தரம் கூட சொல்ல முடியாது, அதை விட லோவர் மிடில் கிளாஸ் சொல்லுவோம்ல, அந்த நிலையில இருக்கிற சில குடும்பங்கள்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாரும் வேற என்ன இவ்வளவு பணத்தை கொடுத்துருக்கிறாரு, சரி கூப்பிட்றாருன்னா சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி சில குடும்பங்கள் இணங்கி வந்ததுனால அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அப்படியும் கூட சிலர் வந்து இதை மறுத்திருக்கிறாங்க. சரி, இது அவங்கள கூட்டிட்டு வர்றது அல்லது அங்க போய் சந்திக்கிறது, இதுல அந்த எது நல்லது எது கெட்டது, எது இவருக்கு நல்ல பேரை வாங்கி தரோம், அதெல்லாம் சிந்திச்சிருப்பாங்களே. ஒரு கட்சியா பார்க்கும்போது அவங்க கட்டாயம் அதெல்லாம் யோசிச்சிருக்கணும். இப்போ யோசிச்சாங்களா இதை ஏன் செய்யறாங்கன்னு பார்க்கும்போது உண்மையிலே இந்த ஏழ்மை நிலையை பயன்படுத்திக்கிறது, எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுன்னு தான் நம்ம இதை பார்க்கணும். என்னன்னா இந்த குடும்பங்கள் எப்போ பீச் ரிசார்ட்டை பார்ப்பாங்க? உண்மையிலே ஒரு ஃபைவ் ஸ்டார் பீச் ரிசார்ட் இது. இதை வந்து ஒரு நடுத்தர வாழ்க்கையை நடத்துகிற நம்மளால கூட அவ்வளோ எளிதாக இந்த மாதிரி இடங்களுக்கு போய் தங்கிடலாம் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பங்கள் இதை வாழ்நாளில் எப்போ அவங்க அதை பார்ப்பாங்க? அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு அந்த ஒரு வாழ்க்கையை ஒரு ரெண்டு நாள் கொடுத்து அங்கே வச்சு அவங்க கிட்ட பேசி அனுப்பலாம் அப்படின்னு ஒரு முயற்சியாக இருக்கும்னா நம்மளும் சந்தேகிக்கிறோம், மக்களும் பேசுகிறாங்க. இதில் குறிப்பாக இப்படியே இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் முக்கியமான அவங்களோட குடும்ப உறவுகளை இழந்தவங்க. அப்போ அவங்க கிட்ட போய் பேசும்போது அதில் குறைஞ்சது ரெண்டு பேர் வெளிப்படையாக முடியாது, வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு ஒருத்தரும் பார்க்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அவர் பேர் சிவசக்தி நகரை சேர்ந்த, கரூர்லேயே சிவசக்தி நகரை சேர்ந்த ஆனந்த ஜோதின்னு. அந்த மனைவியும் இரண்டு மகள்களையும் இழந்தவர். அவர்கிட்ட போயிட்டு இவங்க இவங்களோட பொறுப்பாளர்கள் பேசினதுக்கு பார்க்கலாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாரு. அதே எல்என்எஸ்ன்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன், ரவிகிருஷ்ணன்ற ஒரு சிவில் இன்ஜினியர் அவர், அவருடைய மாமா இவர் ராமகிருஷ்ணன். அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு, ஏங்க நாங்கள் இழந்திருக்கிறோம், இப்போதான் நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை வந்து சந்திக்க சொல்றீங்களே, இது சரியா இருக்கா, இது சரியா எங்களுக்கு படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு குடும்பம் வேலுசாமிபுரத்தை சேர்ந்த பெருமாள்ங்கிறவர். அந்த பெருமாள் வந்து ரெண்டு மகள்களை இழந்தவர். அவர்கிட்ட போய் இவங்க அதே மாதிரி வாங்கன்னு சொன்னதுக்கு கோகிலா பழனிசாமி, பதினோரு வயசு பதினாலு வயசு ரெண்டு மகள்கள், அவங்கள அவங்கள இழந்தவர் அவர். அந்த பெருமாள் வந்து, ஏன் நாங்கள் இழந்துக்கிட்டு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம், அதுவே மீள முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு தலைவர் வந்து இழந்த குடும்பங்களை பார்க்கறதாங்க சரி, நாங்கள் வந்து தலைவரை பார்க்கணுங்கிறது எப்படிங்க அது சரியாக இருக்கும், அது எங்களுக்கு சரியா படலை, வர முடியாதுன்னு அவர் மறுத்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு காலையில் நாளேடுகளில் செய்தியாகவே வந்துருச்சு. இந்துல ஒன்று வந்திருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒன்று வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி வெளிப்படையாக மறுத்த குடும்பங்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் அவங்க ஏழ்மையை நீங்கள் இப்படி பயன்படுத்தி உங்களுக்கான என்னது சொல்ற பேரை சம்பாரிச்சுக்கலாம்னு நினைச்சா அது நடக்காதுங்கிறது தான் இந்த மக்கள் அவங்களுக்கு உணர்த்துறது. இத்தனை நாள் இவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்த இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா திடீர்னு வெகுண்டு எழுந்துட்டாங்க. என்னது திரும்பவும் சென்னைக்கு கூட்டு வரீங்களா, அது எப்படி நாங்கள் இதுக்கு முட்டு கொடுக்கறது, எல்லா பக்கமும் எங்களுக்கு அடி விழுமே அப்படின்னு அவனுங்க பொங்கி எழுந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது திட்டுன்னா நானே விஜய் முதுகுல குத்துவேன்னு தொடர்ச்சியா ஒரே மாதிரி எழுதுறாங்க. இன்னும் நிறைய பேர் நிறைய மாதிரி எழுதுறாங்க. இது எப்படி சரின்னு சொல்ல முடியும், இது ரொம்ப தப்பு, இதுக்கு நீ கல கட்சியை கலைச்சிட்டு போயிடலாமே அப்படின்னலாம் செய்திகள் வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் வர்ச்சுவல் வாரியர்ஸ் பல பேர் பச்சை பச்சையாவே பேச தொடங்கிட்டானுங்க. எப்போ மற்ற கட்சிகளை நீ எப்படி வேணா பேசுன்னு வேடிக்கை பார்த்தீங்களோ அது ஒரு நாள் உங்க பக்கம் திரும்புங்கிறது தெரியாம அன்னைக்கு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு உங்க பக்கம் திரும்பி இருக்கு. அதுவும் இன்ஃப்ளூயன்சர் சில பேர் உட்காந்துக்கிட்டு இதே கோல் மூட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் இப்போ உங்களுக்கு எதிராக திரும்பி செய்யறது தான் பார்க்குறோம். அப்போ இது இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி பொய் செய்திகளை விதைச்சிக்கிட்டே இருக்கார். இப்போ இது நடந்த உடனே இப்படிலாம் பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, என்ன நடந்துச்சு தெரியுமா, காலையில சரின்னு சொல்றாங்க, மாலையில முடியாதுன்னு சொல்றாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ட்வீட்டாக எழுதி இவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம கொஞ்சம் அதெல்லாம் ஆழ்ந்த அந்த ஐடிகளெல்லாம் பார்க்கும்போதும் விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, இது எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி வர செய்திகள் அப்படின்னு ரெண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஜான் ஆரோக்கியசாமி. நான் ஏற்கனவே சொன்னது போல பதிமூணாம் தேதி வரார், பதினேழாம் தேதி வரார், இப்போ இருபத்தேழாம் தேதி வரார். இந்த செய்திகளை வந்து பிளான்டிங் நியூஸும்பாங்க. இந்த வேலையை திரும்ப திரும்ப செய்யறது வந்து ஜான் ஆரோக்கியசாமி தான். அதை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா இன்னொரு பக்கம் வர்ச்சுவல் வாரியர்ஸே இவங்க பக்கம் திரும்பின பிறகு வர்ச்சுவல் வாரியர்ஸை இப்போ கூல் டவுன் பண்றதுக்கு இவர் இவர் சொல்லி சில வதந்திகளை, சில பொய்யான செய்திகளை அதெல்லாம் வந்து இந்த ஹேண்டில்ஸில் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. நான் அந்த ஹேண்டில்ஸை காட்டுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு பெரிய நாற்பத்தோரு பேர் இழந்திருக்கிறாங்கன்ற அந்த ஒரு இது கூட இல்லாமல் எவ்வளவு கேவலமாக இப்படி ஒருத்தன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இதை விஜய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா இது இது என்ன கட்சி, இது எதுக்கு இந்த கட்சி? இந்த சிந்தனை யாருக்கு வேணா வருமா வராதா? இப்படி ஒரு கேவலமாக செயல்படணுமா? இதுக்கு அமைதியாகவாச்சும் இருக்கலாமே. அமைதியாக இருந்தால் கூட உங்களுக்கு இவ்வளோ கெட்ட பேர் வராதுன்றது தான் நான் இப்போ இவங்களோட செயல்பாடுகள்ல இருந்து பார்த்து நமக்கு புரியுது. இப்படி பேசுறதுக்கு இவங்க அமைதியாகவே இருந்துட்டு போகலாமே. இப்போ இதை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இது பத்தாததுக்கு இந்த திமுக காரனுங்க வேற, அவனுங்க இந்த நேரத்தில் வந்து எதிர்வினை இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஒன்று சொல்லுவோன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த சூர்யா பாண்ட் ஒரு ஐடி இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது இந்த மாதிரி வதந்திகளை பொய் செய்தி தான் தெரிஞ்சே எழுதுவானுங்க. என்னன்னா விஜய் வந்து இந்த கரூரில் இந்த குடும்பங்களை சந்திக்கிறாரு, இந்த இந்த இழந்த குடும்பங்களை வந்து சென்னைக்கு வர வச்சு சந்திக்கிறாரு, சந்திச்சுட்டு அதோட கட்சியை கலைக்க போறாரு அப்படின்னு சொல்லி அவன் எழுதிக்கிட்டு இருக்கான். இப்போ இது பச்சை பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விஜய் கட்சி கலைச்சா நல்லதுதான், நான் கூட அதை வரவேற்பேன். ஏன்னா அவருக்கு நடத்த தெரியல. இது வரைக்கும் அவர் செயல்பாடுகளை பார்க்கும்போது இப்படி ஒரு கட்சி இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் எனக்கு தோன்றதெல்லாம் நடக்க போகுதுன்னு நான் எழுத முடியாது இல்லையா, நான் சொல்ல முடியாது இல்லையா. அப்படி பார்க்கும்போது தான் இந்த திமுக காரங்க வழக்கம் போல கேவலமான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அப்படி எந்த செய்தியுமே இல்லை. ஒன்னே ஒன்று தெளிவாக இருக்கார் அவரு. இது வரைக்கும் தனியாக நிற்கலான்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு, நின்னால் நிற்கலாம் தனியா அப்படிங்கிற ஒரு எண்ணம். தொடக்கத்துல இருந்து ஒரு கூட்டணிங்கிற நாட்டம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு எண்ணம் தனியா நிற்கிறதுக்கும் இருந்திருக்கு. ஆனா இனி தனியா நிற்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. கூட்டணி தான். அது எந்த கூட்டணி எப்படி அப்படிங்கிறதான் பெரும்பாலும் ஒரே கூட்டணி தான் இருக்கிற வாய்ப்பு வந்து அதிமுக பாஜக கூட்டணியில சேர்றதா தான் சொல்றாங்க. இதுல இன்னும் வேற அவங்கவுங்களுக்கு இருக்கிற விருப்பத்தெல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜயோட கூட்டணி வைக்கணும், அதுக்கப்புறம் அதிமுகவே இருக்காதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அதை செய்ய மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இல்லைன்னு நம்ம இப்பவே சொல்லலாம். ஏன்னா கட்சியை காப்பாத்தி கொடுக்கறதுக்கெல்லாம் உதவி செஞ்சாங்கன்ற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பாஜக பத்தி பேசியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் பேசிட்டு அவர் உங்களுக்காக பாஜகவை கழட்டி விடுவார்னு நினைக்கிறது அறிவெளித்தனம். அது நடக்க போறது இல்லை. அப்பனா என்ன நடக்க போகுது நம்ம பார்த்த வரைக்கும், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாஜக அதிமுக இருக்கிற கூட்டணியில தான் விஜய் போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தைந்து விழுக்காடு வாய்ப்பு இருக்குன்றது தான் இன்றைய நிலவரம். அது நடக்குதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து எப்படியும் எல்லாரும் போல நம்மளும் பார்ப்போம். இதெல்லாம் தாண்டி இவங்களுக்காகவே ஒருத்தன் ஒத்து ஊதிக்கிட்டு இருப்பான். அவனை வந்து இவங்களும் எடுத்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சவுக்கு சங்கர்னு. நம்ம பல முறை சொன்னால் அவன் ஒரு புரோக்கர் பையன், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு பேசுவான், மற்றவங்க பார்த்தா அவங்களுக்கு பேசுவான்னு. இப்போ அண்மையில சொல்லியிருக்கிறான், விஜய் அவன் நேரில் போய் சந்திச்சான். எப்போ? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்திச்சதா இவனே தான் சொல்லியிருக்கான். சந்திச்சான். அதுக்கு பிறகு இவன் தான் ஒரு டிஸ்மிஸ்டு கிளர்க் வர்சஸ் சூப்பர் ஸ்டார்னு போஸ்டர் போட்டு இவரை எதிர்க்க போறதா பேசிட்டு வந்தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவை சந்திக்கிறான். அதுக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கான். அவனோட ஒரே ஒரு நோக்கம் இப்போ அதிமுக கூட்டணியில விஜயை கொண்டு வரணுங்கிறது தான். அது இன்னைக்கு வரைக்கும் உறுதி ஆகாதனால இப்போவும் பார்த்தீங்கன்னா சந்திக்காத தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். உறுதியாக கூட்டணிக்கு போலன்னு முடிவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் எதிர்க்கிறதெல்லாம் விடுங்க, அவன் எவ்வளோ கேவலமாக பேசுறான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா ஏற்கனவே அவன் இப்படி பேசினவன் தான். அவன் பேசினதுலேருந்து சின்ன துணுக்குகளை காட்டுறேன், நீங்களே பாருங்க.
விஜய் எல்லாம் வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறேன், விஜய் எல்லாம் வந்து சமூகத்திற்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக நான் பார்க்குறேன். அந்த சினிமா ஹீரோன்ற அந்த வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுறேன்னா வந்தீங்கன்னா ரஜினி போலவே இவரும் விரட்டப்படுவார். சின்ன பசங்க அவங்க விஜய் ரசிகர்கள்லாம், அவங்களை இப்படி பிரெயின் வாஷ் பண்றது விஜய் கண்டிச்சிருக்க வேண்டாமா? அதுதானே சமூக பொறுப்புள்ள ஒரு மனிதனாக இருக்க முடியும். பிரபலங்கள் சமூகத்தை பீடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. மோடி எதிர்த்து குரல் கொடுக்க சொல்லுங்க. இந்த விஜய்க்கு வந்து ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு தன் அரசியல்வாதியை காப்பாற்றிக்கணும்னு காட்டிக்கணும்னு ஆசை. உங்களுக்கு புதிய வேளாண் மசோதாக்களை எதிர்த்து நடிகர் கார்த்தி அறிக்கை விட்டார். புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து நடிகர் சூர்யா அறிக்கை விட்டார். இவர் என்ன பண்ணாரு? இசை வெளியீட்டு விழால பஞ்ச் டைலாக் பேசிட்டு இருந்தார். நான் இப்படியே நீங்க இருந்துட்டு போங்க, அரசியலுக்கெல்லாம் வராதீங்கன்றேன்.
இப்போ புரிஞ்சுதா? இதுதான் சவுக்கு சங்கர். அதனால அந்தந்த காலகட்டத்தில் அவர் யாரோ ஒருத்தருக்கு ஒரு ப்ராஜெக்டை வேலை செய்வார். அந்த ப்ராஜெக்ட் யாருக்காக செய்கிறாருன்றது அப்போ யாருக்குமே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவர் சொல்லுவார். ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு கழிச்சு தான் நான் அவரை அப்போ சந்தித்தேன், அவர்கிட்ட நான் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுவார். அதுல இருந்தா நீங்க புரிஞ்சுக்க முடியும், அடப்பாவி அன்னைக்கு பேசினதெல்லாம் இதுக்கு தானா அப்படின்னு. ஆனால் அது உங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அது நம்ம தொடர்ச்சியாக பார்க்கறதுனால நமக்கு தெரிஞ்சதுனால இன்னைக்கு நம்ம சொல்றோம் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு. பல இடங்கள்ல டபுள் கிராஸ் வேலைலாம் பார்ப்பாரு. இங்கேயும் பேசி அங்கேயும் பேசுவார். சில நேரங்கள்ல இப்போ அதிமுகவுக்கு பேசுறாரா, திமுகவில் முன்னாடி திமுகவுக்கு பேசும்போதும் பார்த்தீங்கன்னா திமுகவிலேயே ரெண்டு மூணு தரப்பு இருக்கு. அந்த ரெண்டு மூணு தரப்புல ஒவ்வொரு தரப்புக்கு அப்பப்போ ஒரு சைடு எடுப்பார். சில நேரம் சபரீசனுக்கு பேசுவார், பெரும்பாலும் கனிமொழிக்கு பேசுவார். இப்படி பேசிக்கிட்டு இருப்பார். இது எல்லாத்துலேயுமே அவருக்கு ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கு தெரியாம இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் அவருக்கு ரொம்ப ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபயர் உங்க மூஞ்சிலேயே கொஞ்ச நாள்ல திருப்பி விடுவார். அதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ்.